Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசு வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு ரொக்கம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ ரூபாய் ஆயிரம் ரொக்கம் வந்து யாருக்கெல்லாம் வந்து கிடைக்கும், ஆன்லைன் மூலமா எப்படி வந்து நீங்களே செக் பண்றதுன்ற தகவலை தான் வந்து பார்க்க போறோம். வாங்க நேரடி வீடியோக்குள்ள போகலாம். T N P D S உடைய official website T N P D S dot G O V dot in. இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஹோம் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா பயனாளர் நுழைவு. ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர், அதாவது ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்களா, அந்த நம்பர் கொடுங்க. அடுத்து இந்த கேப்சா கோடு என்டர் பண்ணிட்டு பதிவு செய் அப்படின்னு கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஓடிபியை கொடுத்து பதிவு செய் அப்படின்னு கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க டைரக்டா வந்து உள்ள போயிடுவீங்க. ஸோ உள்ள போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். எண் விவரம், நகல் மின்னணு குடும்ப அட்டை, இந்த மாதிரி உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு சம்பந்தமான நிறைய தகவல்கள் கொடுத்துருப்பாங்க. அடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா உரிமை வழங்கல்னு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்ல தான் வந்து இப்போ நான் இருக்கேன், அதுதான் வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் வந்து கொடுத்துட்டு வராங்க அப்படின்ற தகவல் வந்து இருக்கும். ஸோ இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்குமா கிடைக்காதான்ற தகவல் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. இன்னும் வந்து அப்டேட் பண்ணல, அதனாலதான் வந்து நம்மளுடைய இந்த வீடியோல வந்து காட்ட முடியல. இன்னும் ஒரு டூ டேஸ் கழிச்சு செக் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கான அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு அப்டேட் வந்து கிடைக்குமா கிடைக்காதான்ற தகவல் வந்து உங்களுக்கு இங்க வந்து உங்களுக்கு அப்டேட் ஆயிருக்கும். ஸோ எந்த மாதிரி வந்து அப்டேட் ஆயிருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வேட்டி சேலை அப்படின்ற மாதிரி வந்து அப்டேட் ஆயிருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்ற பேர்ல வந்து உங்களுக்கு அப்டேட் ஆயிருக்கும். கண்டிப்பா வந்து அப்டேட் ஆயிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து அப்டேட் ஆயிருந்தாலே போதும், உங்களுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு நிச்சயம் கிடைக்கும்ன்றதை நீங்களும் வந்து ஆன்லைன் மூலமாக வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.